அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை மிகவும் அற்புதமான பலனை தரக்கூடியது. மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படக்கூடியது, நம் நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடியது, கட்டுக்கடங்காத பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடியது, நல்ல ஒரு கொடீஸ்வர யோகத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை சொல்வதின் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா செல்வ நிலை உயர ஆரம்பிக்கும். அதாவது வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய அருட்கடாட்சம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட ஆரம்பிக்கும். அதாவது பணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க முடியாது முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கைக்கு இன்றியமையாத தேவைகளில் இந்த பணமும் ஒன்று. இந்த பணம் நம்மிடம் ஈஸியாக வசியமாகக்கூடிய ஒரு அற்புதமான மகாலட்சுமி தாயாருக்கே உரிய ஒரு பண வசிய மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை சொல்வதின் மூலமாக இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் ஏதாவது ஒரு வழியில் வரக்கூடிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது குப்பையில் இருக்கிறவரையும் கொடீஸ்வரராக மாற்றக்கூடிய அற்புதமான மந்திரம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சொல்வதன் மூலமாக மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள் கிடைக்குங்க. பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரவும் பண வரவில் தடை இல்லாமல் இருக்கவும் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் சொல்லுங்கள். அதிகாலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பத்து மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். சப்போஸ் காலையில் சொல்ல முடியல, நாங்கள் வெறும் வயிற்றில் சொல்ல முடியல, எங்களுக்கு ஏதாவது உடம்புல பிரச்சனை இருக்குது, நாங்கள் சொல்லலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு சொல்லலாம். சப்போஸ் காலை நேரத்தை தவற விட்டுட்டிங்கன்னா மாலை வர நேரத்தில் நீங்கள் ஆறு மணிலேருந்து இரவு பத்து பதினோரு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டும் என்றாலும் சொல்லலாம். நாளைய நாள் நமக்கு இனியும் கிடைக்க ஒரு வருடம் நம்ம வெயிட் பண்ணணும். அதனால் சில பேர் இந்த வீடியோவை லேட்டாக பார்த்துட்டிங்கனாலும் பரவாயில்ல, எப்போ பார்க்குறீங்களோ அப்போ தாராளமாக நீங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. செல்வத்தை பெற முதல்ல நமக்கு லக்ஷ்மி தாயாருடைய பரிபூரண அருள் நமக்கு வேணும். ஏன்னா லட்சுமி தாயாருடைய பரிபூரண அருளும் ஆசையும் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையில் பண வரவும் செல்வ வரவும் ஏற்படும். அதனால் நாளைக்கு காலையில் குளித்து முடிச்சுட்டு பூஜை ரூமில் மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி ஃபோட்டோஸில் இருந்தாலும் சரி, இல்லை வராகி அன்னைக்கு முன்னாடியும் சரி, ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் இல்லைன்னா ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வாசனை திரவியங்கள், அதாவது சாம்பிராணியும் போடலாம், இல்லை ஊதுபத்தி வந்து ஏற்றி வைத்து விட்டு ஏதாவது ஒரு மேட்டு பலகை ஏதாவது ஒரு ஆசனத்தில் நீங்கள் அமர்ந்துக்கணும். வெறும் தரையில் அமராமல் மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க. நைவேத்தியெல்லாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டம்ளர் தண்ணீர் இல்லை பால், கொஞ்சம் திராட்சை இல்லைன்னா கல்கண்டு இருந்தால் நீங்கள் வச்சுக்கலாம். எதுவுமே இல்லாத பட்சத்தில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நாளை காலையில் நீங்கள் தீபம் ஏற்றி வச்ச பிறகு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா நல்ல பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் தரித்ராய விநாசினி அஷ்டலட்சுமி கனகவதி சித்தி தேகி நமக. ஓம் தரித்ராய விநாசினி அஷ்டலட்சுமி கனகவதி சித்தி தேகி நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ மறக்காமல் சொல்லிடுங்க. ஒரு பதினோரு முறை சொல்லலாம், இருபத்தி ஒரு முறை சொல்லலாம், ஐம்பத்தி நாலு முறை சொல்லலாம், நூற்றி எட்டு முறையும் நீங்கள் சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நாளைய நாளை தவற விட்டுடாதீங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த நாளுக்குரிய வழிபாடாக இருந்தாலும் சரி, பூஜையாக இருந்தாலும் சரி, பரிகாரங்களாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக உங்களுக்கு பலனை கொடுத்தே தீரும். அதனால் ஒரு முறையாவது இந்த மந்திரத்தை சொல்ல பாருங்கள். காலையில் நேரம் இல்லாதவங்க மாலை நேரத்தில் நீங்கள் சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். நாளைய தினத்தில் மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள் எல்லாம் விலகி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனசில் ஒரு சங்கல்பத்தை வந்து சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தரித்திர நிலைகளும் மாறி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் செல்வாக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நாளைக்கு ஒரு நாள் தான் சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நாளைக்கு ஒரு நாளும் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் டெய்லியுமே இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை நீங்கள் சொல்லிகிட்டே வரும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உச்சக்கட்ட பண பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். கடன் பிரச்சனைகள் முழுவதும் நீங்கி நல்ல குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதியும் அதிகரித்து கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு சித்தி அடைய வைக்கும். ஏதாவது ஒரு பர்டிகுலர் வேண்டுதல் இருக்குது, இந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த ஒரு வேண்டுதலை சித்தி பெற வைக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். அதனால் நாளைக்கு மறக்காமல் எக்காரணத்தை கொண்டும் தவற விடாமல் நீங்கள் அனைவரும் சொல்லலாம். இறப்பத்திட்டு பிறப்பத்திட்டு அப்படின்னு எதுவுமே கிடையாது. முழுக்க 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 நம்பிக்கையோடு சொல்லும்போது அஷ்டலட்சுமிகளின் ஆசீர்வாதமும் நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் வீட்டில் இருக்கிற அனைவரையுமே நாளைய நாளில் சொல்ல சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான மந்திரம், அனைவராலையும் சொல்லக்கூடிய மிகவும் எளிமையான மந்திரம். நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.